வணக்கம் என்னோட மீனவ சொந்தங்களுக்கு. இன்னைக்கு வலையில ஒரு சில வாழாமுரல்லாம் பட்டிருக்குங்க. இந்த வாழாமுரலை நான் எதுக்காக உங்களுக்கு நான் காட்டுறேன்னா, நம்மளுடைய மீனவ சொந்தங்கள் ஒரு சில பேர் கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க, நம்ம இந்தியாவில் கிடைக்கிற எல்லா மீனும் இங்கேயும் கிடைக்குமான்னு சொல்லி. ஆமாங்க, கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மீனோட பல்லெல்லாம் பார்த்தீங்களா எப்படி கம்பியை போல் எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குன்னு சொல்லி. ஒரு மீன் நல்ல மீனா கெட்ட மீனான்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த மீனோட கண்ணையும் இந்த மாதிரி செவலையும் நம்ம எழுப்பி பார்த்தாலே போதும், அந்த மீனோட தரத்தை நம்ம தெரிஞ்சுக்கிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா என் கையில் இந்த வாழாமுரல் இருக்குது. இது நீங்கள் நினைக்கலாம் இது ஏதாட்டும் மீன் கடிச்சிருக்குமா, இல்லை இந்த மீனுக்கு அடிபட்டிருக்குமா அப்படின்னு சொல்லி. கண்டிப்பாக கிடையாது. இந்த வாழாமுரலேருந்து வலையில் மாட்டி தப்பிக்கிறதுக்காண்டி அங்கங்கேயும் ஓடும்போது அதில் உள்ள நூல்கள்லாம் உடம்புல செருத்து இந்த மாதிரி புண்கள் ஏற்பட்டிருக்கு. பார்த்தீங்களா, இப்போ ரத்தம் இப்போ ஏற்பட்ட புண்ணு தான் இது. அந்த மீனும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. அதனால தான் நான் உங்களுக்கு காட்டுறேன். சில மீன்கள் வந்து பொரிக்க நல்லாயிருக்கும், சில மீன்கள் வந்து கறி வைக்க நல்லாயிருக்கும். இந்த மீனை நான் இது வரைக்கும் பொரிச்சு தாங்க சாப்பிட்ருக்கேன். அப்படி நீ கறி வச்சிருந்தீங்கன்னா எனக்கு யாராட்டும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், இதனோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே போல் நம்மளுடைய Meenava Sonthangal தொடரட்டும். Thank you.